வெற்றி வேட்பாளர் மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியோடும், இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடும், பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் தற்போது எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளரும், கூட்டணி கட்சிகளான தேசிய திராவிட முற்போக்கு கட்சியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளரும், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளரும், SDPI கட்சியினுடைய வெற்றி வேட்பாளரும், மருது சேனை ஆதரவு பெற்ற வேட்பாளருமான அன்பிற்குரிய இனிய சகோதரர், உங்களை எல்லாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அன்பிற்குரிய இனிய சகோதரர் VT Narayanasamy அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வருகின்ற 19ஆம் தேதி இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்பொழுதுமே தாய்மார்களை பற்றித்தான் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அதனால்தான் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக லேப்டாப் மடிக்கணினி வழங்கினார்கள். 12ஆம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பை முடித்த மாணவிகளுக்கு இலவசமாக ஒரு பவுன் தாலிக்கு தங்கமும் 50,000 ரூபாயும் திருமணத்துக்கு உதவித்தொகை வழங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம் அந்த திட்டத்தை நிறுத்தி இருக்கிறது. அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களும் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் உங்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் 100 ரூபாய் மானியம் தருகிறோம் என்று சொன்னார்கள். யாருக்காவது மானியம் கொடுத்திருக்காங்களா? 1000 ரூபாய் கொடுக்கிறோம் சொன்னாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன். 2.5 வருஷம் கழிச்சு அதுக்கு தகுதி அடிப்படையில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள். ஆனால் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் 3000 ரூபாய் இலவசமாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வருடத்திற்கு 6 சிலிண்டர் இலவசமாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இதையெல்லாம் நீங்கள் உடனடியாக பெற வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அன்பிற்குரிய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் நாராயணசாமி அவர்களுக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள். வருகின்ற 19ஆம் தேதி இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.